பெண் பிள்ளைகளின் கல்வியின் அவசியமும் உயர்கல்வியின் முக்கியத்துவமும் என்ற தலைப்பில் கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருச்சியில் இன்று நடைபெற்றது. பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புக்கான தேர்வு நடைபெற்று தற்போது தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளின் பெயர்கள் வெளியிடப்பட்டன. இதில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கான என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எந்த படிப்பு படித்தால் என்ன வேலை கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும், குறிப்பாக பெண்கள் சமூகத்தில் முன்னேறுவதற்கான வழிமுறைகள், அதற்காக படிப்பின் அவசியமும் வலியுறுத்தும் வகையில் மேல் படிப்பிற்கான வழிகாட்டுவதற்கான வழிமுறைகளையும் தெரிந்து கொள்வதற்காக திருச்சி தெற்கு உக்கடை அரியமங்கலம் ரஹ்மத் பெண்கள் மதரசாவில் பெண் பிள்ளைகளின் கல்வியின் அவசியமும் உயர்கல்வியின் முக்கியத்துவமும் என்ற தலைப்பில் கல்வியின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ரஹ்மத் பள்ளிவாசல் முத்தவல்லி எஸ் எஸ் ஷாஜஹான் தலைமையில் நடைபெற்றது. ரஹ்மத் பள்ளிவாசல் இமாம் அப்துல்லா ஜெயிலானி இறைவசனம் கூறி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஜமால் முகமது கல்லூரி பேராசிரியர் மைத்தீன் அப்துல் காதர், பாரதிதாசன் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் I M Pillai, M A M கல்லூரி டீன் தமீம் ஆகிய கல்வியாளர்கள் கலந்து கொண்டு பெண் பிள்ளைகள் கல்விகள் கற்பதின் அவசியம் குறித்தும் மற்றும் உயர்கல்வி பயில்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்பதையும் மேலும் மாணவர் மாணவிகளின் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கும் வண்ணமும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உயர்கல்வி எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், என்ன படித்தால் எந்த வேலை செல்ல முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதையும் விளக்கி கூறினார்கள். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.